இந்து மதம் பற்றி ஓர் விளக்கம். ஷண்மதம் என்பது ஆறு பிரிவு சமயங்களை கொண்டது. அதுதான் இன்று ஒரே மதமாக இந்து மதம் என்று அழைக்கப்படுகிறது. பெயர் என்ன பெயராய் இருந்தால் என்ன? வழிபாட்டு முறை இந்து மதத்தை போல் எந்த மதமும் தெளிவுற கூறவில்லை. எல்லா மதங்களும் கடவுளை நம்புங்கள், நம்பினால்தான் நம்மை காப்பாற்றுவார் என்கின்றது. ஆனால் இந்து மதம் அப்படியல்ல. நம்பினாலும் நம்பாவிட்டாலும் அவரவர் கர்ம வினைக்கு ஏற்ப பலன் பலன்களை அனுபவித்தே தீர வேண்டும் என்கின்றது. நமது ஔவையார் பிராட்டி கூறுகிறார், செய்தி வினையிருக்க தெய்வத்தை நொந்தக்கால் எய்த வருமோ இருநிதியம் வையத்து அரும்பாவம் என்றிருந்தும் இடர்கின்றார் வெறும்பானை பொங்குமோ மேல் என்கின்றார். உலகில் இறைவனை வழிபட எத்தனையோ வழிகள் இருக்கின்றன. இந்திய திருநாட்டில் வடமொழி வேதங்களை கொண்ட வழி முறைகளும் இருக்கின்றன. வடமொழி வேதங்களை பற்றி இல்லாமலும் வழிமுறைகள் இருக்கின்றன. வடமொழி வேதங்களில் சில இணைந்தும் சில நீக்கிய வழிகளும் இருக்கின்றன. ஆதிசங்கரின் காலத்தில் இப்படி எத்தனையோ சமயங்கள் இருந்தன. இந்த இந்திய திருநாட்டில் இருந்ததுதான் இந்த சமயங்கள். இதற்கு முன்பு கூட இப்போது இருக்கும் தீக்காவைப் போல இரண்டு வகையான மீமாம்சம் என்ற பெயரில் இரண்டு வகை கடவுள் மறுப்பு கொள்கைகளை கொண்ட அமைப்புகளும் இருந்தன. சமயங்கள் ஒன்றில் ஒன்று கலப்பதும் புதிதாக ஒன்று உருவாவதுமாக இருந்தன. ஒன்று இன்னொன்றில் கலந்து முழுவதும் உருத்தெரியாமல் மறைவதும் காலங்காலமாக எல்லா நாட்டிலும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. சமயங்களை ஆறு வகைக்குள் அடக்கி அந்த வழிபாட்டு முறைகளை சீர்படுத்தி வைத்தவர் ஆதிசங்கரர். அந்த ஆறு சமயங்களை பற்றியே இந்த பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். காணாபத்தியம் முழு முதற் கடவுள் என்று போற்றப்பட்டு எல்லா செயல்களையும் தொடங்குவதற்கு முன்பு வணங்கப்படும் ஆனைமுகன் கணபதியை எல்லா கடவுள்களையும் தம்முள் அடக்கி பரம்பொருள் என்று வழங்குவது காணாபத்தியம் என்னும் சமயம். கௌமாரம் அழகில் சிறந்தவன் ஆறு முகங்களை கொண்டவனுமான முருகன், குமரன், கிழவன், குகன் என்று பலவாறாக போற்றப்படும் குமரக்கடவுளை முழுமுதற்களாக போற்றி வணங்கு வணங்கி போற்றுவது கௌமாரம் என்னும் சமயம். சௌரம் உலகெல்லாம் ஒளி கொடுத்து உலகச் செயல்கள் எல்லாம் நடக்க சக்தியும் கொடுக்கும் கண்கண்ட தெய்வமான சூரியனை முழு முதற் கடவுளாக பரம்பொருளாக வணங்குவது சௌரம் என்னும் சமயம். சாக்தம் பரம்பொருளை அன்னை வடிவில் சக்தி வடிவில் வணங்குவது சாக்தம் என்னும் சமயம். சைவம் சிவபெருமானை பரம்பொருளாக வழங்குவது சைவம் என்னும் சமயம். வைணவம் திருமகள் மணவாளனை விஷ்ணுவாக முழு முதற் கடவுளாக வணங்குவது வைணவம். ஆதிசங்கரரின் காலத்தில் இந்த ஆறு சமயங்களும் சில வேறுபாடுகள் இருந்தன. அவர் காலத்திலேயே அவை ஒன்றுக்கொன்று கலங்கத் தொடங்கியிருந்தன. தற்காலத்தில் இந்த ஆறு சமயங்களும் இருபெரும் சமயங்களாக, அதாவது சைவம், வைணவம் என உருமாறி நிற்கின்றன. காணாபத்தியம், கௌமாரம், சாக்தம் என்ற இந்த மூன்று சமயமும் சைவத்தில் அடங்கிவிட்டாலும் இந்தியாவில் சில பாகங்களில் அவை இன்றும் சிறப்போடு இருக்கின்றன. காணாபத்தியம் என்னும் விநாயகர் வழிபாடு மகாராஷ்டிராவிலும், கௌமாரம் என்னும் சமயம் ஆறுமுக கடவுளான முருகன் வழிபாடு தமிழகத்திலும், சாக்தம் என்னும் தேவி பராசக்தி காளி வழிபாடு பிரபல்யமாக வங்காளத்திலும் மற்றும் கேரளாவிலும் மற்றும் இடங்களிலும் ஆங்காங்கே சிறப்புற நடைபெற்று வருகின்றன. இந்த ஆறு சமயங்களும் அதி விமர்சையாக இந்தியா முழுவதும் ஆங்காங்கே கொண்டாடப்படுகின்றன. சௌரம் சமயத்திலும் வைணவத்திலும் கலந்து மறைந்து விட்டது. சைவத்தில் சிவசூரியனாக, வைணவத்தில் சூரிய நாராயணராகவும், சௌரத்தில் சூரிய பகவானாகவும் மாறிவிட்டது. தற்காலத்தில் சூரியனை முழு முதற் கடவுளாக வணங்குபவர்கள் இந்தியாவில் இல்லாமல் போய்விட்டார்கள். ஆனால் தைப்பொங்கல் அன்று தமிழ்நாட்டில் நாம் கொண்டாடி வருகின்றோம். ஆனால் உலக வரலாற்றை பார்த்தால் சூரியனை எல்லா நாட்டிலும் வணங்கியிருக்கின்றார்கள் என்பது புலனாகும். பாரசீகத்திலிருந்து பார்சி வகுப்பினர் இந்த வழிபாட்டில் வந்தவர்களே. வைணவம் மட்டும் ஆதிசங்கரரின் காலத்திலிருந்து எந்த சமயத்தையும் எடுத்து கொள்ளாமலும் எந்த சமயத்திலும் கலந்து விடாமலும் இருந்து வந்திருக்கின்றன. நமது நாட்டில் இந்துக்கள் அனைவரும் இந்து மத எந்த கடவுளையும் வெறுப்பதில்லை. ஆனால் வைணவ சமயத்தில் உள்ள பார்ப்பனர்களை பாருங்கள், பெருமாளை தவிர வேறு வேறு இந்து மத கடவுளை வணங்க மாட்டார்கள். மற்ற இந்து மத கோயில்களுக்கும் செல்ல மாட்டார்கள். இந்த கொடுமையை பாமர இந்து மதத்தினர் அறியாமல் இருப்பது அவர்களின் அறிவீனம். பொதுவாக இந்து சமயம் எனப்படும் மதம் தொன்று தொட்டு வரும் சமயத்தில் உள்ள பற்பல பிரிவுகள் உள்ளது. ஆதிசங்கரர் கிபி எட்டாம் நூற்றாண்டில் தொகுத்தவையாக கொண்டாடப்படும் ஆறு உட்பிரிவுகள் சிவன், திருமால், சக்தி, சூரியன், கணபதி, முருகன் ஆகிய ஆறு கடவுள்களை அவ்வப்பிரிவிற்கு தலையாய முதல் முதற் கடவுளாக கொண்டவை. முஸ்லிம்கள் இந்தியாவிற்கு வந்த பின்புதான் இந்த சமயங்களை வெவ்வேறு மதங்களாக மக்கள் பார்க்கவில்லை. முஸ்லிம்கள் தன் இஸ்லாம் மதத்தை பரப்ப முயன்றும் ஆறு சமயங்களை அழிக்க முடியவில்லை. பின்பு வந்த வெள்ளையர்கள் காலத்தில் ஆறு சமயங்களையும் மக்கள் வெவ்வேறாக கருதவில்லை. ஒரே மதமாக இந்திய நாட்டின் பீர்வு பூர்வீக மதமாக கருதி வழிபட ஆரம்பித்தார்கள். நாடு சுதந்திரம் அடைந்த பின்பு எந்த மதமும் சம்மதம் என்ற கொள்கையை காங்கிரஸ் கைக்கொள்ள ஆரம்பித்தது. அதை காந்தியடிகள் ஒத்துக்கொண்டாலும் சில மத தீவிரவாதிகள் ஒத்துக்கொள்ளவில்லை. இந்து மதத்தில் கடவுள் மறுப்பாளர்களையும் கடவுளின் பெயரால் வயிறு அரசியல் பிழைப்பு நடத்துபவர்களும் இந்துக்களாக நமது மீமாம்ச கொள்கை போல இந்து மதம் ஏற்றுக்கொள்கிறது. இதுவே இந்து மதம் சொல்லும் தர்மம். இப்படிக்கு உங்கள் அன்பன் ஜெயபாலன் ராமையா, இசைவேளாளர் சமூக நலச் சங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர்.